நாங்கள் ஒரு இடத்துக்கு உதவி செய்யலான்னு போயிருந்தோம். அங்கே வந்து கூட இருந்தவங்க வந்து இட்டு கூட்டின்னு வந்து எங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்னென்னா, அவங்க அம்மா வந்து டெத் ஆயிட்டாங்க, அவங்க அப்பா அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்களாம். அது சொன்ன உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவன் வேற எங்கள் பையன் மாதிரியே இருக்கிறான். அதனால வந்து உடனே கூட்டின்னு வந்து எங்கள் கூட வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து எங்கள் கூட தான் இருக்கிறான். அவனுக்கு என்ன தேவை, படிப்பு செலவு, அவனுக்கு சாப்பாடு செலவு, அவனுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நாங்களே அவனுக்கு பண்ணலான்னு இருக்கோம். எங்கள் கூடயே வச்சுக்கலான்னு இருக்கோம். எங்கள் பையன் மாதிரி அவனும் ஒரு பையன், அதனால நாங்களும் எங்கள் கூடயே வச்சுக்கலான்னு இருக்கிறோம்.
எனக்கு வந்து எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா தான் எனக்கு எங்கள் அப்பா தான் வந்து வெளியே போடான்னு அவரும் போயிட்டாரு, என்னையும் வெளியே துரத்தி விட்டாரு. அப்புறம் எங்கள் ஆயா தான் என்னைய பார்த்துக்கினாங்க. எங்கள் ஆயாவாலேயும் முடியல, ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க. ஹாஸ்டல்லேருந்து நான் ஓடி வந்துட்டேன் குடிக்காம. அப்புறம் இந்த அக்காவை என்னை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்போ தான் இந்த அக்கா நான் பார்த்துக்கிறேன்டா, என் புள்ள மாதிரியே இருக்கடா அப்படின்னு சொன்னாங்க. அதான் எனக்கு இன்னொரு அம்மாவாக நினச்சி இவங்ககிட்ட நான் வந்திருக்கிறேன்.
இப்போ இவனும் எனக்கு ஒரு பையன்தான். இனிமேல் எனக்கு ரெண்டு பையன் மாதிரி. ஏன்னா இவன் ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான், இவன் ஒரு பையன். இவன் இவனுக்கு எதாக இருந்தாலும் நான் செய்வேன். கடைசி வரைக்கும் இவனுக்கு என்ன வேணாலும், வேலை வேணுமா இல்லை என்ன படிப்பு வேணும், எல்லாமே இவனுக்கு நான் பண்ணுவேன்.